அனைவருக்கும் காலை வணக்கங்க. சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம தளிர் வச்சது பாருங்கள், மழை விட்டதும் ஒரு கோடை மழையில் நமக்கு தளிர் விட்டாச்சு. அப்படியே பாருங்கள், டேபிள் ஆரஞ்சு மூணு ரெடி ஆகிட்டாங்க, பழுத்துட்டாங்க, பறிச்சிட்டேன் இன்றைக்கி. கத்திரி செடிங்கெல்லாம் பூக்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க, சிலதில் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாளில் நம்ம கத்திரி தோட்டத்தில் ஒரு கத்திரி பிஞ்சு கூட நான் பார்க்கவும் இல்லை, அறுவடை எடுக்கவும் இல்லை. இருபது நாளைக்கு முன்னாடி எடுத்த அறுவடைகள் தான். மழை, கோடை மழை வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல செடிகள் தளிர் விட்டாச்சு, நிறையா பூக்களும் மொட்டுக்களும் வந்தாச்சு, பிஞ்சுகள். ஒரு ஏழு எட்டு செடி தான் இப்போ இருக்குது. முன்னாடி நம்மக்கிட்ட பதினஞ்சு பதினாறு செடி இருந்தது, இப்போ ஏழு எட்டு செடி தான் இருக்குது. நான் விதைகள் வந்து போட்டிருக்கேன். நான் விதைகள் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் நாற்றெல்லாம் வந்து அதுக்கப்புறமா நம்ம பழையபடி நிறைய செடிகள் உருவாக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி மேலே வந்து இலைகளுக்கு மேலே ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது, எந்த பூச்சி கடிச்சான்னு தெரில, அதை ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் நிறையா பக்க கிளைகளோட நிறைய பூக்கள், அடியிலெல்லாம் பூக்கள் இருக்குது. சின்ன பிஞ்சுகளும் பூக்களோடையே இருக்காங்க. நல்ல பக்க கிளைகளும் செடிகள் நல்லா ஹைட்டாகவும் கிளைகள்லாம் நல்லா பெரிய சைஸாக வந்துட்டுருக்காங்க கத்திரி செடியில். அப்படியே இந்த செம்பருத்தி மொட்டுக்கள் பாருங்கள், அந்த கி கிளைகள் வந்து அப்படியே சாஞ்சிட்டு அதில் மொட்டுக்கள் ஒரு அஞ்சாறு இருக்காங்க. முக்கியமான வேலைங்க இன்றைக்கி வந்து பார்த்தா எல்லா செடியிலையும் மாவு பூச்சி மட்டும் இல்லைங்க. இந்த பூச்சி எனக்கு என்னென்னு கண்டுபிடிக்கவே தெரியல. ஒரு மஞ்சள் கலரும் சிகப்பு கலரும் கருப்பு கலரும் கலந்தா மாதிரி அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு காம்புகள்லையும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இன்றைக்கி எல்லாத்தையும் அப்படியே கீரை உருவுற மாதிரி செடிகள்லேருந்து எல்லாத்தையும் உருவிருக்கேன். அதுவும் ரொம்ப பிடிச்ச செடிங்க. எனக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வீவர்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு செடினா இந்த ஜிமிக்கி செம்பருத்தி செடி தான். ரெண்டு செடி இருந்தது, இப்போ ஒரு செடிகள் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒரு செடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இருக்குது. நானும் கட் பண்ணிலாம் விட்டு விட்டு பார்த்துட்டேன். ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன் நான், நம்ம அடியோடு கட் பண்ணி விட்டுருக்கலாம். லாஸ்ட் டைம் அந்த பெரிய செம்பருத்தி செடியை அப்படி தான் நான் பண்ணேன். நான் அடியோடு வெட்டி விட்டதுக்கப்புறம் நல்ல செடி வந்து இந்த வருஷம் பூக்கள் கொடுத்துட்டாங்க. இதை வெட்டாதனால பக்கத்தில் பக்கத்தில் இந்த செடியெல்லாம் அந்த பாருங்க, இந்த செடியும் அப்படியே வெட்டி விட்டுட்டேன். இருந்தாலும் பார்த்தாலும் நம்ம அடியில் வெட்டாமல் கொஞ்சம் மேலாக வெட்டியிருக்கோம் பாருங்கள், அந்த காம்புங்கள்லாம் இதே மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணேன் நான், பூச்சி வெரைட்டியான நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, உங்ககிட்ட காட்டியிருக்கேன் எஃப்ஓஆர்எஸ் ஃபாஸ்ன்னு, அதுவும் கொஞ்சம் வந்து டிட்டர்ஜென்ட் ஆயில், சோப் ஆயில் அதுவும் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. என் தம்பி ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க, மதுரை அவங்களுடைய நேட்டிவ் இது இருக்க இடம். அவங்க தான் ஃபுல்லாக எல்லாம் இன்றைக்கி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது செடி இந்த மாதிரியே இருந்தது. ஒரு செடியில் இருந்தது, பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன செடிகளாக வந்தது. அவங்க எல்லாம் வந்து நான் பிடிச்சி காட்டிகிட்டு இருந்தேன். அவங்க எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுனாங்க. இன்றைக்கி அவங்க சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நாற்பது செடிக்கும் என்னால் கண்டிப்பாக வந்து பூச்சி விரட்டி குனிஞ்சு இந்த மாதிரி பண்ண முடியாது. ஒவ்வொரு கிளைக்கு நடுவில் கிளைக்கு நடுவுலலாம் நம்ம வந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக குளிக்க வச்சா மாதிரி பண்ணியாச்சு செடிகளை. இன்றைக்கி எல்லா செடியிலையும் ஒரு பத்து செடிக்கிட்ட அந்த மாதிரி இருக்குது. மற்ற செடிகள் தான் இல்லை, அந்த பத்து செடியுமே இன்னைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற எல்லா செடிகளுக்கும் இதே மெத்தட்லேயே தண்ணி ஊற்றிருக்கேன் நான். பாருங்கள், இவ்வளோ பெரிய சைஸ் தக்காளி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். அப்படியே இன்றைக்கி கத்திரி விதைகள், வெள்ளரி விதைகள், அவரை விதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருக்கேன் நான். இதுக்கப்புறம் வந்து கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லி வானிலை அறிக்கை சொல்லியிருந்தாங்க. இந்த வாரத்துலேயே மூணு நாள் மழை பெஞ்சிட்டாங்க. அதனால சரி நம்ம இப்போவுமே போட ஆரம்பிக்கலாம். இப்போ போட்டோம்னா அடுத்தது ஆனி மாதம் ஆடி மாதத்தில் போட வேண்டிய விதைகள் இப்போ போட்டோம்னா இப்போத்துலேருந்தே செடிகள் வந்து நமக்கு நல்ல சைஸ் பெருசாகவும் வளர்ச்சியும் கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் சேம் இதே மாதிரி தான் போட்டேன் நான். வைகாசி மாதம் தான் போட்டிருந்தேன் நான். இந்த வருஷமும் வைகாசி மாதம் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஆடி பட்டத்துக்கு வைகாசிலேயே விதைகள் நம்ம போட்டதுக்கு அப்புறமா நம்ம அறுவடை ஆடியிலேருந்தே எடுத்துடலாம். இப் போன வருஷம் இதே முறையில் தாங்க நான் பண்ணியிருந்தேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.